வணக்கம். பாலமுருகன் I.R.S அவர்களுடன் மீண்டும் ஒரு அருமையான புத்தகம் பற்றிய அறிமுகத்திற்காக இணைந்திருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் எந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்த போகிறீங்க?
இன்றைக்கு இன்னொரு ஆங்கில நூலை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இந்த ஆங்கில நூல் நாம் இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி பேசும் ஒரு நூல். உண்மைத்தன்மை என்பதை பற்றி நாம் அடிக்கடி இப்பொழுது ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
Fact check.
Fact check, WhatsApp university என்று ஒரு பெயரை வைத்துக்கொண்டு பல்வேறு தகவல்கள், தரவுகளை சரியாக சரிபார்க்காமல் மக்களிடையே பரவும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற வளர்ந்த ஊடகத்தில் போஸ்ட் ட்ரூத் என்று ஒரு ஃப்ரேஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ஆமாம் சார்.
உண்மையை தாண்டி ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தால் அது உண்மையாகும் என்ற கெப்பல்ஸ் இரண்டாம் உலகப் போரின் சமயத்தில் ஜெர்மனியில் சொன்னது போல, எது உண்மை எது பொய் என்று பகுத்தறிய முடியாத ஒரு சூழ்நிலையில் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏகப்பட்ட தகவல்கள் வருகின்றன. உண்மை நிலையை அறியாமல் நாம் அவற்றை பின்பற்றுவதால் நமக்கு ஏற்படும் சாதக பாதகங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கிறோம். இக்னோரன்ஸ் is bliss என்று சில நேரம் சொல்வார்கள். நாம் சில நேரம் ஒரு சில விவரங்களை தெரிந்து கொள்ளாமல் இருந்தாலே நல்லது என்று நினைக்கின்ற அளவு தவறான தகவல்கள் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் நாம் சற்று நின்று உலகின் வரலாறை பின்னோக்கி பார்த்து அடுத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான புத்தகம், தமிழ் சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய புத்தகம், ஹான்ஸ் ரோஸ்லிங் என்பவரும் Ola Rosling என்பவரும் இணைந்து எழுதிய ஒரு நூல் Factfulness என்ற ஆங்கில நூல். 2018ஆம் ஆண்டு வெளியான ஒரு நூல் இது. இந்த நூலை எழுதிய ஹான்ஸ் ரோஸ்லிங் என்பவர் ஒரு மருத்துவர், ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்தவர். அவர் உலக நல விவரங்களில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பங்காற்றி இருக்கிறார்.
Health, okay.
world health, மக்கள் நலத்தை பற்றி அவர் ஆராயும் பொழுது, பலரோடு பேசும் பொழுது அவருக்கு சில அதிர்ச்சியான தரவுகள் கிடைத்தன. அந்த தரவுகளை தொடர்ந்து நான் மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பினேன் என்று அவர் எழுதுகிறார். துரதிருஷ்டவசமாக இந்த நூல் வெளியாகும் பொழுது அவர் மறைந்து விட்டார். இந்த நூலை எழுத தொடங்கிய காலகட்டத்திற்கும் வெளியாவதற்கும் இடையில் அவருக்கு கணைய புற்றுநோய் வந்து மறைந்து விட்டார். அவருடைய மகன் இதை மேற்கொண்டு வெளியிட்டார். கேப் மைண்டர் என்ற ஒரு வெப்சைட்டையும் அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நூல் Factfulness என்ற நூல் இன்றைய சூழ்நிலையில் நாம் அனைவரும் படித்து
என்ன சார் அப்படி இந்த புக்கில் இதோட மையமாக என்ன கருத்து?
இந்த Factfulness என்ற புத்தகத்தோடைய முக்கிய மைய கருத்து என்னன்னா, நாம் தரவுகளின் அடிப்படையில் தான் உண்மையை அணுக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அவர் என்ன சொல்றாரு, பொதுவாக நம்மகிட்ட இருக்கிற ஒரு சில நம்பிக்கைகள், உலகம் சார்ந்த நம்பிக்கைகள் மிக தவறானவை அப்படிங்கிறார். அடிப்படையில் அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தையே வளர்ந்த சமுதாயம், வளரும் சமுதாயம்னு ரெண்டாக பிரித்ததே அவர் தப்புங்கிறார். டெவலப்டு நேஷன், டெவலப்பிங் நேஷன் அப்படின்னு சொல்கிறோம், அதுவே தப்புங்கிறார். இந்த நாடுகளில் வாழும் மக்கள், அவர் ஒரு சில சர்வே மூலயமா அவர்கிட்ட வந்தவங்கள்ட்ட அவர் சர்வே நடத்தி எடுத்த ஒரு முடிவில் அவர் என்ன சொல்கிறாரு, நிறைய மக்கள், உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவே எடுத்துக்கலாமே, இந்தியாவில் எத்தனை குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பொதுவாக எடுத்த ஒரு சர்வேயில் ஒரு நிறைய பேர் பல எண்களை சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்களேன், எத்தனை பேருக்கு தடுப்பூசி, குழந்தைகளுக்கு இந்தியாவில் தடுப்பூசி போடப்படுது?
இல்லை சார், நீங்கள் இவ்வளோ முன்னுரை கொடுத்த பிறகு என்ன நம்பர் சொல்லவே பயமாக இருக்குது சார், ஃபேக்ட் தெரியாமல்.
பொதுவாக எல்லாருமே ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காக சொன்ன தகவல் அப்படின்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 80% குழந்தைகளுக்கு இருக்கும் அப்படிங்கிறார். நம்ம எல்லாருக்குமே இந்தியாவில் ரீஜனல் இம்பேலன்ஸ், ஒரு சில ஒவ்வொரு பிராந்திய வேறுபாடுகள் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில இடங்கள் மிக வளர்ந்து விட்டன, சில இடங்கள் இன்னும் ஏழ்மையிலே இருக்குதுன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அவர் சொல்கிறாரு, இந்த விதமான ஸ்டீரியோ டைப் தாட்ஸ், அதாவது பொது புத்திகள் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம், இது இப்படி தான் அப்படின்னு, நாம் அவர்கள் இப்படி ரெண்டு பிரிவாக எதை எடுத்தாலும் உடனே பிரிக்கிறது. நாம் எல்லோரும் நல்லவர்கள், அவர்கள் எல்லோரும் கெட்டவர்கள், நாம் சுத்தமானவர்கள், அவர்கள் அழுக்கானவர்கள், நாம் படித்தவர்கள், அவர்கள் படிக்காதவர்கள், இப்படி எல்லாமே பொதுமைப்படுத்தி ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறதுல நமக்கு தவறான தகவல்கள் நம்ம மனசில் போகுதுங்கிறாரு. இந்தியாவில் 95% மேற்பட்ட குழந்தைகளுக்கு தடுப்பூசி முறையாக போடப்படுது அப்படிங்கிறார் அவர்.
ஓ, பெரிய விஷயம் சார்.
அதாவது இந்திய பொது நலம், பப்ளிக் ஹெல்த் அப்படிங்கிறது உலகத்தின் மிக சிறந்த பப்ளிக் ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒன்று அப்படிங்கிறாரு. ஆனால் நாம் சில நேரம் என்ன நினச்சிக்கிறோம், நம்ம என்ன முன்னேற வேண்டியதாக இருக்குது அப்படி
அதை விட வந்து ஒரு சில பிராந்தியங்கள் ரொம்ப ஹெல்த்தில் நல்லா இருக்கிறதாகவும் ஒரு சில பிராந்தியங்கள் ரொம்ப மோசமாக இருக்கிறதாகவுமே கூட ஒரு பொது புத்தியில் ஒரு சிந்தனை இருக்குது.
சிந்தனை இருது இல்லைங்களா? அவர் அந்த சிந்தனை நமக்கு பல காலம் நம்ம படிக்கிற ஊடகங்கள் மூலயமா புகட்டப்படுற ஒரு விஷயம்னு சொல்கிறாரு. நமக்கு வந்து ஒரு 10 விதமான உள்ளுணர்வுகள் உருவாக்கப்படுகிறது சமுதாயத்தில். அந்த 10 உள்ளுணர்வுகளால் நம்ம எடுக்கிற முடிவுகளோ நம்ம நினைக்கிற விளைவுகளோ தவறாக இருக்குது அப்படிங்கிறாரு. இந்த 10 விதமான உள்ளுணர்வுகளை நீக்கிட்டு நம்ம தரவுகளை எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அணுக கற்றுக்கிட்டோம்னா நம்ம எவ்வளோ வளர்ந்துருக்கோம்னு தெரியும். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை விட 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வளர்ந்துருக்கிறோம். கடந்த 50 ஆண்டுகளில் நல்ல வளர்ச்சி இருக்குது உலக அளவில்.
இது இப்படியே தொடர்ந்து போச்சு அப்படின்னா உலகம் நல்ல முறையில் வளரும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, ஊடகங்களை கூட இதில் குறை சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஊடகங்கள் பரபரப்புக்காக பலவிதமான எதிர்மறை சிந்தனைகளை நமக்கு கொடுக்குறாங்க. ஃப்ளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்கிற தகவல்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா, புத்தகத்தில் இருக்கிறத சொல்கிறேன், பெரும்பாலான தகவல்கள் நெகட்டிவாக தான் இருக்குங்கிறார். இங்கே விபத்து ஏற்பட்டது, இங்கே சாவு நடந்தது, இங்கு இந்த தவறு நடந்து விட்டது, இப்படி தான் நம்ம பரபரப்பு செய்திகளை கொடுக்குறோம் தவிர இங்கே ஒரு நல்லது நடந்தது, இங்கே ஒரு பெரிய சாதனை நடத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பரபரப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறாரு. இந்த கேப் இருக்குது, அதாவது எதிர்மறை சிந்தனைகளை நம்மளிடம் செலுத்தி நம்மக்கிட்ட ஒரு விதமான பயாஸ் உருவாக்கி அதனால் நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்ம செய்கிற முடிவுகளும் தவறாக இருக்குது.
அந்த 10 உள்ளுணர்வுகள் சொன்னீங்கல்ல சார், அதை எதுவும் வகைப்படுத்துகிறாரா சார்?
10மே அவர் கொடுத்துருக்காருங்க. ஒரு ஒரு சாப்டரும் ஒரு ஒரு உள்ளுணர்வை பற்றி சொல்கிறாரு. உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு அவர் வந்து கேப் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. அது என்னென்னா, இந்த வளர்ந்த வளரும் நாடுகள் சொன்னா இல்லைங்களா, அவர் உலகத்தில் பொது புத்தியிலே எல்லாருமே என்ன சொல்லிடுறாங்க, உலக நாடுகளை 2 பகுதியாக பிரித்து இந்த நாடுகள்லாம் வளர்ந்த நாடுகள், இந்த நாடுகள் வளரும் நாடுகள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாடுகளுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்னா வளரும் நாட்டிலிருந்து வளர்ந்த நாட்டுக்கு போகணும். நம்ம கூட சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் 2047 நம்ம ஒரு வளர்ந்த இந்தியாவாக மாறணும் அப்படின்னு சொல்லி. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கேட்டகரியே வேண்டாங்கிறாரு. உலகத்தை 4 பிரிவுகளாக பிரிக்கிறாரு. ஒரு நாளைக்கு $2 விட குறைவாக தனி மனித வருமானம் இருக்கிற நாடுகள், $2 ஒரு $8 தனி மனித வருமானம் இருக்கிற நாடுகள், $8லேருந்து $32, $32 மேலே இருக்கிற நாடுகள் அப்படின்னு. அப்படி பிரிக்கும்போது உலக நாடுகளில் 90% மேற்பட்ட நாடுகள் ரெண்டாவது அளவுலையோ மூணாவது அளவுலையோ தான் விழுது. அப்படின்னா என்னென்னா, வறுமையின் பிடியில் சிக்கி இருக்கும் நாடுகள் மிக குறைவு, மிக செல்வ செழிப்போடு இருக்கிற நாடுகளும் மிக குறைவு. உலக நாடுகள் பெரும்பாலும் இந்த இரண்டாம் மூன்றாம் பிரிவுகள் தான் அடங்குகின்றன. அப்படின்னா அவர் பிரித்து பார்க்கும்போது மாற்றங்கள் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மாற்றங்கள் திடீர்னு நடக்காது அப்படிங்கிறாரு. புரட்சி மூலயமா கொண்டு வரப்படும் மாற்றங்கள் நிரந்தரமாக இருக்காதுங்கிறார் அவர். மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கணும். அப்போ மக்களிடையே ஒரு நம்பிக்கையை உருவாக்குறதுக்காக அவர் நிறைய தரவுகளை கொடுக்குறார். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இந்த உலகமே இப்படித்தான், எல்லாமே நாசமாக போயிடுச்சு, எல்லாமே வீணாக போயிடுச்சு, இந்த சமுதாயம் முன்னேறத்துக்கு வழியே இல்லை, இது இப்படி தான் இருக்கும், இவங்க இப்படி தான் இருக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு எதிர்மறை கருத்துக்களே வேணாங்கிறார். எந்த ஒரு சமுதாயத்தை எடுத்தாலும் அந்த சமுதாயம் 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா தான் இருக்குங்கிறார். தொழில்நுட்பத்தால் இது சாத்தியமாச்சுங்கிறார். நீங்கள் எத்தியோப்பியா அல்லது தெற்கு சூடான் போன்ற வறுமையின் பிடியில் சிக்கியிருக்கும் நாடுகளையும் அமெரிக்காவோ இல்லை இங்கிலாந்தோ இல்லை ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாம் கருதுகின்ற வளர்ந்த நாடுகளுடைய பொருளாதாரத்தோடு ஒப்பிடும்பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, கடந்த 50 ஆண்டுகளில் 100 ஆண்டுகளில் கணக்கு பார்த்தோம்னா சவுத்து சூடான் மக்களுடைய வாழ்க்கை தரம் பல மடங்கு உயர்ந்திருக்குங்கிறார். அவங்க அமெரிக்கா அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அமெரிக்கா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இப்போ வளர்ந்ததை விட சவுத்து சூடானில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குங்கிறார். அதை காரணமாக வச்சு இதில் சில பேர் நிறைய குறை சொல்கிறாங்க, இந்த ஆராய்ச்சி முறைகள்லாம் சரியில்லைங்கிறாங்க. இருந்தாலும் அவர் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, நம்ம எப்பயுமே முன்னோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அந்த முன்னோக்கி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளும் திடீர்னு வந்து ஒரு மெஸ்ஸையா நம்மை காப்பாற்றுவர் ஒருத்தர் வந்து இறங்கி அப்படியே நம்ம வாழ்க்கையை புரட்டி போட வேண்டாம். ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக முன்னேறி நம்ம போய்கிட்டு இருக்கலாம். இன்னைக்கு 10 ரூபா சம்பாதிக்கிறோம்னா நாளைக்கு 15 ரூபா சம்பாதிக்கலாம், அப்புறம் 20 ரூபா சம்பாதிக்கலாம், அப்புறம் 40 ரூபா சம்பாதிக்கலாம், அப்புறம் 200 ரூபா சம்பாதிக்கலாங்கிறார்.
இப்போ ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாட்டையும் வளர்ந்த ஒரு நாட்டையும் நம்ம ஒப்பிட வேண்டாம். நேற்று இருந்ததை விட இன்றைக்கு அவர்கள் எவ்வளவு வளர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக வளர்ந்திருக்கிறார்கள். அதற்கு தொழில்நுட்பம் ஒரு காரணியாக இருக்கிறது.
முக்கியமான காரணிங்கிறார் தொழில்நுட்பம். இன்னொரு விஷயம் இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, நம்மள்கிட்ட இருக்கிற பல வசதிகள், இப்போ இருக்கிற வசதிகள் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லை, 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லை. நம்ம கடந்த காலத்தை மிக பெருமையான ஒரு காலமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். We should not glorify the past அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்துங்க. நம்ம பொற்காலத்தில் வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. நம்முடைய பொற்காலம் இன்னும் வர இருக்கிறது, நாளை தான் நமது பொற்காலம். அந்த பொற்காலத்திற்கான சிறு அடியை இப்போது எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு நமக்கு நம்பிக்கையை கொடுக்குற ஒரு புத்தகத்தில் இதை நான் ஒரு முக்கியமான புத்தகமாக பார்க்குறேன். தமிழ் சமுதாயத்திற்கு இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்து யாராவது கொடுத்தால் அது ஒரு மிக சிறந்த பங்களிப்பாக இருக்கும். நமது மாணவர்கள் குறிப்பாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். நம்மிடையே இருக்கும் எண்ணம் என்னன்னா, இந்த சமுதாயம் வீணாக போய்கிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு
ஏதாவது அளவுகோல் மாதிரி சொல்கிறாரா சார்? இந்தந்த அளவுகோலெல்லாம் நீங்கள் ஈஸியாக செக் பண்ணீங்கன்னா, இப்போ இவர் ஒரு கருத்து சொல்கிறாருல்ல சார், இந்த கருத்தை இந்தந்த அளவுகோல் படி பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி எதுவும் எளிமைப்படுத்தி
ஒரு விஷயம் அவர் என்ன சொல்றாரு, மின்சாரம் எந்த அளவுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது ஒரு நாட்டில் அப்படிங்கிறத ஒரு குறியீடாக வச்சுக்கலாங்கிறாரு. எத்தனை இடங்களுக்கு மின்சாரம் சென்று சேர்ந்திருக்கிறது, எத்தனை சதவீத மக்கள் ஒரு நாட்டில் மின்சாரம் அவர்களுக்கு கிடைக்கிறது. ஏன்னா இப்போ இருக்கிற காலம் முழுக்க வந்து மின்சாரத்தை அடிப்படையாக கொண்ட காலம். நம்ம மொபைல் ஃபோன் சார்ஜரில் ஆரம்பிச்சு, இல்லை எந்த ஒரு வீட்டுக்கு விருந்தினராக போனாலும் நம்ம எதிர்பார்க்குற முதல் விஷயம் அங்கே சார்ஜர் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம்.
இருக்கு.
அப்போ மின்சாரம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படைங்கிறார். வளர்ச்சிக்கு அடிப்படை மின்சாரம். மின்சாரம் எத்தனை பேருக்கு சென்று சேர்ந்திருக்கிறது அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டில் மின்சாரம் சேராத கிராமங்களே வெகு வெகு குறைவு, கிட்டத்தட்ட இல்லை எனலாம். எல்லா இடங்களுக்கும் மின்சாரம் சேர்ந்திருக்கிறது. ஒரு மின்சாரம் சேரும் பொழுது நாம் பல பொருள்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. உலகத்தோட தொடர்பு கிடைக்கிறது. உலக தொடர்பு அப்படிங்கிறது நம்முடைய அறிவை விசாலமாக்குகிறது. அறிவு விசாலமாகும் பொழுது நம்முடைய வளர்ச்சி அதிகமாகிறது. அப்போ மின்சாரம் எத்தனை பேருக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத ஒரு குறியீடாக வச்சுக்கலாங்கிறாரு. அதே போல் கல்வி எத்தனை பேருக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத இன்னொரு குறியீடாக வச்சுக்கலாம். அவர் சொல்கிறாரு, பொதுவாகவே இந்தியா போன்ற நாடுகளில் பெண் கல்வி சற்று குறைவாக இருக்கிறதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது எல்லாருமே அப்படி தான் நம்புகிறோம். பசங்களை விட பொண்ணுங்க கம்மியாக படிக்கிறாங்க, பசங்க அதிகமாக படிக்கிறாங்க, பொண்ணுங்க சின்ன வயசுலேயே படிக்கிறத நிறுத்திடுறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்புகிறோம். அதுவும் கூட. ஆனால் தரவுகளின் அடிப்படையில் அவர் சொல்கிறாரு, இந்தியாவில் 95% மேற்பட்ட பெண் குழந்தைகள் 11 வயதிற்குள் எழுத படிக்க கற்றுக்கொள்வதில் பார்த்தால் 95% மேற்பட்டவர்கள் நன்றாக எழுதுகிறார்கள், படிக்கிறார்கள் 11 வயதுக்குள். அப்படின்னா என்னன்னா, நம்ம பெண் கல்வி புறக்கணிக்கப்படும் ஒரு நாடு இந்தியா அப்படிங்கிறது சரியில்லைங்கிறார். இதில் ரீஜனல் இம்பேலன்ஸ் இருக்கலாம், பிராந்திய வேறுபாடு, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம்.
இருக்கு.
அந்த ஏற்றத்தாழ்வுகளை நம்ம சரி செய்யறதுக்குமே நமக்கு தரவு வேணும் இல்லைங்களா? அப்போ எல்லாத்தையுமே தரவுகளின் அடிப்படையில் அணுக வேண்டும் அப்படிங்கிறார். அதனால தான் அந்த புத்தகத்துக்கே Factfulness அப்படின்னு பேர் வச்சார். உண்மையை கண்டறிந்து, உண்மையை எப்படி நம்ம கண்டறியணும் அப்படின்னா தரவுகளின் அடிப்படையில் மட்டும்தான் கண்டறிய வேணுங்கிறார். நீங்களோ நானோ ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒருத்தவங்களோ வந்து சொல்கிறாங்கிறதுனால மக்கள் அதை ஏற்றுக்க கூடாது அப்படிங்கிறார். இது ஒரு மிகப்பெரிய, என்னை கேட்டால் சாதாரண ஒரு விஷயத்தை அவர் செஞ்சுட்டு போயிட்டாரு. அவர் மருத்துவராக இருந்தவர். அவர் இந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுதும்போது இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, நான் என் வாழ்க்கையில் நடத்தும் கடைசி போர் இது அப்படிங்கிறார். அந்த என்ன போர் என்ன சொல்கிறாருன்னா, it is a war against ignorance அப்படிங்கிறார். அறியாமையை எதிர்த்து அவர் நடத்தும் போர் அப்படிங்கிறார். அறியாமையை மக்களிடமிருந்து விலக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு அறியாமையால் ஏற்படும் குறைபாடுகளை எடுத்து சொல்ல வேண்டும். நீங்கள் அறியாமை என்று நினைப்பது அறியாமை அல்ல, நீங்கள் அறிவு என்று நினைப்பதும் அறிவு இல்லை. உண்மையான அறிவை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு நமக்கு வழிபுரிவது தரவுகள் மட்டும்தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த தரவுகள் மட்டும்தான் நமக்கு நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள உதவும் அப்படிங்கிற கருத்து நம்முடைய மாணவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். ஏனென்றால் மாணவர்களிடம் இதை விளக்கிவிட்டால் அவர்கள் அடுத்து அடுத்து வரும் செய்திகளில் உண்மை எது, பொய் எது, உண்மை கலந்த பொய் எது என்பதை பகுத்து தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் பொழுது நம்முடைய சமுதாயம் இன்னும் பல மடங்கு மேம்பட்டு செல்லும்.
பொது புத்தியில் இருக்கக்கூடிய வரையறைகள், நம்பிக்கைகள் எல்லாம் விட்டுட்டு உண்மை என்னன்னு பாருங்க. தரவுகள், டேட்டா என்ன பேசுது, ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸை பாருங்க அப்படிங்கிறதான் இதனுடைய முக்கியமான ஒரு கூறு இல்லையா சார்?
உண்மைகளை தேடி கண்டுபிடிங்கள் அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்துடைய அடிப்படை நோக்கம். அவர் சொல்கிற உண்மைகளும் இருக்குது. இவங்க வெப்சைட்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த வெப்சைட்டில் போயெல்லாம் பார்த்தோம்னா நிறைய தகவல்கள்லாம் கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி அவர் என்ன சொல்கிறாரு, தரவுகள் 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 மட்டும்தான் நம்முடைய தொழில்நுட்பத்தோடு சேரும் பொழுது நமது வாழ்க்கையை மேம்படுத்துங்கிறாரு. முன்னேற்றம் வேண்டும் என்று நினைக்கிற எந்த ஒரு சமுதாயமும் தரவுகளின் அடிப்படைகள் தான் தங்களுடைய தேவைகளுக்கு என்ன மாதிரியான ஒரு ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கணும்.
இப்போ இந்த புஸ்தகத்தில் அப்படி பளிச்சுன்னு இப்படி ஒரு விஷயம் இருக்குது, அப்படி படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப அப்படி பளிச்சுன்னு பட்டது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்களை நீங்கள் சொல்லலாமா சார்?
முக்கியமாக அவர் சொல்கிற ஒரு விஷயம் ஆப்பிரிக்க நாடுகளுடைய வளர்ச்சியை பற்றி சொல்கிறார். இந்தியாவை தாண்டி, இந்தியாவை பற்றிய தரவுகள் நமக்கு எல்லாம் தெரியும். உலக அளவில் இருக்கிற நாடுகளோட தரவுகளை பார்க்கும்பொழுது வளர்ந்த நாடுகளில் இருக்கிறவங்களுடைய சிலருடைய எண்ணங்கள் கூட தவறாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பெரும்பாலான அமெரிக்கர்களுக்கு அமெரிக்காவை தாண்டி எந்த தகவலும் தெரியல அப்படிங்கிறார் அவர். நம்ம அமெரிக்கா வளர்ந்த ஒரு நாடு, எல்லாம் தெரிந்த நாடு, எல்லா வசதிகளும் இருக்கின்ற நாடு, தகவல்கள் அவர்களுக்கு விரல் நுனியில் இருக்கின்றன என்று நாம் நம்புகிறோம். ஆனால் அமெரிக்கர்கள் பெரும்பாலானோருக்கு சரியான உண்மை நிலைகள் சென்று அடைவதில்லை அப்படிங்கிறார். அதே போல மிக ஏழ்மையான சமுதாயத்தில் இருப்பவர்களுமே அவர்கள் ஏழ்மை என்று அவர்கள் இப்பொழுது நினைப்பது நம்முடைய தரவுகளோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம், அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு.
ஓ ஓகே, நீ உன்னோட இடத்துல இருந்து இன்னொருத்தனை வந்து மதிப்பிடாத அப்படின்னு சொல்ல.
ஆமாம், எங்கள் அப்பா எப்படி இருந்தாங்க, எங்கள் தாத்தா எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய அப்பா எப்படி இருந்தாங்க, இப்போ நான் எப்படி இருக்கிறேன்னு பார்க்கும்பொழுது பளிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு, நீங்கள் முன்னேறி இருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறார்.
ஓகே,
அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நமக்கு அந்த ஒரு ஆஸ்பிரேஷன்ஸ், வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற ஆசை இருக்கும்போது நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்ம கூட இருக்கிற மற்றவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களோட நம்ம ஒப்பிட பார்க்குறோம். அவர் அந்த ஒப்பிடல் சில நேரம் உங்களுக்கு ஒரு மனதில் சோர்வை உண்டாக்குங்கிறார். ஏன் சோர்வை உண்டாக்கும்னா, அவங்க எட்ட முடியாத தூரத்தில் இருக்கிறாங்க, நம்மளால் அங்கே போகவே முடியாதுன்னு நினைக்கும் போது சோர்வு வந்துருங்கிறாரு. அதனால் அந்த மாதிரி பார்க்காதீங்க.
நீ நேற்று எங்கே இருந்த, இன்னைக்கு எங்கே இருக்கிற, அந்த
அதுதான் அவர் முக்கியமாக சொல்கிறார். இந்த இன்ஸ்டிங்க்ட் நமக்கு இதை பகுத்தறிஞ்சு தெரிஞ்சுக்கிற ஒரு எண்ணம் நமக்கு வளரணும் அப்படிங்கிறாரு. நேற்றைக்கு இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன், இந்த மாற்றம் நம்ம தமிழ் சினிமாக்களில் வர்ற மாதிரி ஒரு பாடல் ஆரம்பிக்கும் பொழுது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், முடியும் போது பெரிய பணக்காரன் ஆயிட்டான், அந்த மாதிரி மாற்றங்கள் வராதுங்கிறார். அது எனக்கு இன்னொரு மிக பிடித்த ஒரு விஷயம் இந்த புத்தகத்தில் என்னன்னா, மாற்றங்கள் என்பவை நமக்கு தெரியாமல் நிகழ்பவை அப்படிங்கிறார். மாற்றங்களை எப்பயுமே பின்னோக்கி பார்த்தா தான் அது மாற்றம்னு தெரியுங்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி நடக்கும்போது அது புரட்சினே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. உலக வரலாறுல எடுத்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு புரட்சி ஆகட்டும், ரஷ்ய புரட்சி ஆகட்டும், இல்லை ஐரோப்பாவில் நடந்த ஒரு மறுமலர்ச்சி ஆகட்டும், இந்தியாவிலே நடந்த பல்வேறு விடுதலை போராட்டம், இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது அந்த காலகட்டத்தில் நம்ம இருந்து அந்த நிகழ்வுகளை பார்த்துருந்தோம்னா அதனுடைய பாதிப்புகள் நமக்கு அப்போ தெரிஞ்சிருக்காது. நிறைய வரலாறுகளை படிக்கும்போது, இந்திய விடுதலை வரலாறே படிக்கும்பொழுது விடுதலை போராட்டம் நடந்த காலகட்டத்தில் இருந்த மக்கள் எத்தனை பேர் அந்த விடுதலை ஒரு மிகப்பெரிய போராட்டங்கிறத உணர்ந்திருப்பாங்கன்னு பார்த்தா நிறைய பேர் தெரிஞ்சிருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. யாரோ ஒரு 4 பேர் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஏதோ அரசாங்கம் எங்களுக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு இப்படி தான் நினச்சிருந்திருப்பாங்க. இந்த புத்தகம் படிக்கும்போது எனக்கு அதான் தோணுச்சு, இன்று நடந்து கொண்டிருக்கின்ற உலக மாற்றமும் உலகத்தில் நடக்கும் புரட்சி, நமது ஊரில் நடக்கும் புரட்சி கூட நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த மாற்றங்கள் வெகு வெகு பொறுமையாக நடக்குங்கிறார். நிதானமான மாற்றங்கள் பின்னோக்கி பார்க்கும் பொழுது பெரிய மாற்றம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாங்கிறாரு. இந்த ஒரு விரிவான பார்வையை நமது சமுதாயம் பெற்றால் நமது வளர்ச்சி மிக இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால் மாணவர்கள் மற்றவர்களும் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்று நான் பரிந்துரை செய்கிறேன்.
நிச்சயமா சார். இப்படி ஒரு அருமையான புத்தகத்தை ஒரு சர்வதேச அளவில் வந்து சண்டே டைம்ஸோட பெஸ்ட்டு செல்லர் அப்படின்னு கூட போட்டிருக்காங்க. பாரக் ஒபாமா இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியதையும் இதனுடைய அட்டைப்படத்தில் போட்டிருக்காங்க. இப்படி ஒரு சர்வதேச அளவில் கொண்டாடப்படுகிற ஒரு புத்தகத்தை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அறிமுகப்படுத்தியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.